Tamil கலாச்சாரங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே வரும் இந்த அரசியல்வாதி மாதிரி. 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விதை.
நம் நாட்டிலேயே பல சரக்குகள் இருக்கின்றது, அந்நிய நாட்டு சரக்குகள் நமக்கு தேவையில்லை என்று உலக நாயகன் Kamal Haasan அவர்கள் 2003இலேயே கூறியிருக்கின்றார். ஆம், இப்பொழுது மக்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் ஏற்பட்டிருக்கும் எழுச்சியாகிய வெளிநாட்டு குடிபானங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்ற எழுச்சி, இதை 2003இலேயே உலகநாயகன் Kamal Haasan அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஒரு பேட்டியில் கூறும் பொழுது, நான் pepsi, cola போன்றவற்றை குடிப்பதை நிறுத்திவிட்டேன். எங்கள் நாட்டு மோர், பழச்சாறுகள் போன்ற அனைத்தும் இருக்கின்றது, அதை நான் குடிக்கத் தொடங்கிவிட்டேன். எம் நாட்டிலேயே பல சரக்குகள் இருக்கின்றது, வெளிநாட்டு அந்நிய நாட்டு மோகம் எமக்கெதற்கு என்று கருத்து கூறியிருக்கின்றார் உலகநாயகன் Kamal Haasan அவர்கள். உலகநாயகன் Kamal Haasan அவர்களுடைய திரைப்படங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும், எதிர்காலத்தில் வர இருக்கும் தொழில்நுட்பங்கள் மற்றும் எதிர்காலத்தில் வர இருக்கும் ஸ்கிரீன் பிளே போன்றவற்றை முன்கூட்டியே தன் திரைப்படங்களில் பயன்படுத்தியிருப்பார் உலகநாயகன் Kamal Haasan அவர்கள். அதுபோன்று சுனாமி பற்றியும் தீவிரவாதத்தை பற்றியும் அது வருவதற்கு முன்பே தன் படங்களில் கூறியிருக்கின்றார் உலகநாயகன் Kamal Haasan அவர்கள். இப்போது ஏற்பட்டிருக்கும் இந்த மாணவர் எழுச்சியை கூட 2003இலேயே தெரிவித்திருக்கின்றார் உலகநாயகன் Kamal Haasan அவர்கள். இவ்வாறு இவர் கூறியிருக்கும் அனைத்துமே எதிர்காலத்தில் நடந்து கொண்டிருப்பதனால் இவர் ஒரு சரியான தீர்க்கதரிசி என்பதை கூறிக்கொள்வதில் எங்கள் சேனல் பெருமைப்படுகின்றது. இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் அரசியல் சுவாரஸ்யமான அனைத்து செய்திகளையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.